G three செய்திகளுடன் இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மரம் வளர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் மாரத்தான் போட்டி கரூரில் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். மனித வாழ்வில் உடல் நலம் முக்கியமானது. உடல் நலம் பேண பல்வேறு பயிற்சிகள் இருந்தாலும் நடைபயிற்சியும் ஓட்டப்பயிற்சியும் உடல் நலத்தை சீராக வைத்துக் கொள்ளும். வளர்ந்து வரும் அவசர கால சூழலில் இந்த பயிற்சியை ஒவ்வொரு தனி மனிதரும் மேற்கொள்ள தவறிவிடுகின்றனர். அதுபோன்ற நபர்களின் எண்ணங்களில் உள்ள சிந்தனைகளை மாற்றத்தான் இதுபோன்ற மாரத்தான் போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. மாறிவரும் சூழலில் மரங்களை வளர்ப்பதன் அவசியம் குறித்து பலரும் விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். அதன் அடிப்படையில் கரூர் அடுத்த காந்திகிராமம் பகுதியில் டைமண்ட் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சார்பில் மரம் வளர்ப்பு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்த மாரத்தான் போட்டி நடைபெற்றது. இன்று நடைபெற்ற போட்டியில் ஆண்கள் பொது பிரிவினருக்கு ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், இளைஞர் மற்றும் இளம் பெண்களுக்கு மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் போட்டிகள் நடத்தப்பட்டது. போட்டியில் வெற்றி பெற்ற முதல் மூன்று இடங்களை பிடித்த நபர்களுக்கு முதல் பரிசு பத்தாயிரம், இரண்டாம் பரிசு ஏழாயிரத்தி ஐநூறு, மூன்றாம் பரிசு ஐயாயிரம், முதல் பத்து இடங்களை பிடித்த பத்து பேருக்கு தலா ஆயிரம் என ஒவ்வொரு பிரிவிலும் வழங்கினர். மேலும் சான்றிதழ், பதக்கம், மரக்கன்று மற்றும் டி-ஷர்ட் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். நடைபெற்ற இந்த போட்டியில் சுமார் இரண்டாயிரம் பேர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் கரூர் காவல் துணை கண்காணிப்பாளர் செல்வராஜ், காவல் ஆய்வாளர் முத்துக்குமார் மற்றும் நிகழ்ச்சிக்கு ஸ்பான்சர் செய்த ஸ்பான்சர்கள் பரிசுகளை வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.